நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் ஹனுமான் பிறந்த நாள் தான் ஹனுமான் ஜெயந்தியா கொண்டாடப்படுது. ராமரின் தீவிர பக்தரான ஹனுமான் ராமாயண காவியத்தில் மிக முக்கியமான மாவீரர். இவர் வலிமை, அறிவு, துணிச்சல், புகழ், வீரம், ஆரோக்கியம், சாதுரியம் என அனைத்தையும் தன்னுள் கொண்டவர். இவ்வளவு திறமைகளை கொண்ட
ஹனுமான் பிறந்த தினத்தை தான் ஹனுமான் ஜெயந்தின்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடிட்டு வரோம். ஆனா ஒரு வருஷத்துல 2 வாட்டி ஹனுமான் ஜெயந்தி வருது. மார்கழி மாசம் அமாவாசை அன்னைக்கு ஹனுமான் மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்காருன்னு சொல்லி தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கொண்டாடுறாங்க. அதாவது பங்குனி மாசம் வர பௌர்ணமி அன்னைக்கு தான் ஹனுமான் பிறந்தார்னு சொல்லி கர்நாடகா நார்த் இந்தியா சைட்ல கொண்டாடுறாங்க. ஆனா நிறைய பேரு 2 வாட்டியும் ஹனுமான் பிறந்த நாளை நல்லபடியா கொண்டாடிட்டு வராங்க.
இந்த வருடம் ஹனுமன் ஜெயந்தி ஏப்ரல் 12, 2025 அன்று வருகிறது.
இந்த வீடியோவில் ஹனுமான் பிறந்த வரலாறு மற்றும் ஆஞ்சநேயரை சிவபெருமானின் அவதாரம்னு சொல்றாங்களே, உண்மையா? அப்படி உண்மையா இருந்தா பரம்பொருளான சிவபெருமானின் அவதாரமான ஆஞ்சநேயர் ஏன் விஷ்ணுவின் அவதாரமான ராமரின் காலை தொட்டு வணங்கி சேவை செய்தார்? இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்றாங்களே, தற்போது ஹனுமான் எங்கு வசிக்கிறார்? யாராச்சும் இந்த கலியுகத்துல ஹனுமான நேர்ல பார்த்தாங்களா? ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி இல்ல, அவருக்கு 2 மனைவி ஒரு மகன் இருக்கதா சொல்றாங்களே, அதற்கு ஏதாவது புராண ஆதாரம் இருக்குதா என்று உங்கள் மனதில் தோன்றும் ஹனுமான் பற்றிய அனைத்து சந்தேகங்களுக்கும் இந்த ஒரே வீடியோல பதில் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம ஜெய் ஸ்ரீராம்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
சிவனோட 19 அவதாரங்கள்ல ஒன்னான பிரம்மச்சாரி கடவுள் தான் ஹனுமான். அஞ்சனைக்கும் கேசரிக்கும் பிறந்த மகன். இவர் பிறந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். பிரம்மாவோட சபையில இருந்த ஒரு அப்சரஸ் கன்னிகை தான் அஞ்சனை. ஒரு முனிவர் குரங்கு உருவம் எடுத்து கடுமையான தவத்துல இருந்திருக்காரு. குறும்புக்கார பெண் அஞ்சனை சின்ன வயசுல என்னடா ஒரு குரங்கு சம்மணம் போட்டு உட்கார்ந்து தவம் இருக்குன்னு வாழைப்பழத்தை எடுத்து குரங்கு மேல வீசியிருக்காங்க. குரங்குலேந்து முனிவர் உருவம் மாறி தன்னோட தவத்தை கலைச்ச அஞ்சனைக்கு நீ எப்போ ஒருத்தர் மேல காதல் வசப்படுறியோ அப்போ நீ குரங்கா மாறிடுவேன்னு சாபம் கொடுக்கறாரு. அஞ்சனை செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் கேக்குறாங்க. மனசிறங்கின அந்த முனிவர், நீ குரங்கா இருந்தாலும் உன் கணவன் உன் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு, உனக்கு அந்த ஈஸ்வரனே மகனா பிறப்பாரு, எப்போ அந்த குழந்தைய நீ பெற்றெடுக்கிறியோ அப்போ உன்னோட சாபம் நீங்கி நீ பிரம்மலோகம் போயிடுவேன்னு சொல்றாரு. அதே மாதிரி கேசரிங்கிற வானர தலைவனை பார்த்து ஆசைப்பட்டதும் குரங்கா மாறிடுவாங்க அஞ்சனை. கேசரிக்கும் அஞ்சனையை பிடிச்சு போய் திருமணம் செஞ்சுக்கிறாரு. வானர தலைவன் கேசரி நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச உருவத்துக்கு மாறும் சக்தி படைச்சவரு. இவங்க 2 பேரும் சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறாங்க. ஆனா குழந்தையே இல்ல. அதனால அஞ்சனை சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்காங்க. அதே சமயத்துல தசரத மன்னன் தன்னோட 3 மனைவிகளுக்கும் குழந்தை இல்லாததால புத்திர வரம் வேண்டி யாகம் நடத்துறாரு.
தசரதரோட யாகத்துல மகிழ்ந்த அக்னி தேவன் ஒரு இனிப்பை கொடுத்து இதை உன் மனைவிகள் சாப்பிட்டா தெய்வ அம்சம் கொண்ட குழந்தைகள் பிறக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் பிறக்கிறாங்க. அந்த சமயத்துல ஒரு பருந்து அந்த பிரசாதத்தை கொஞ்சம் எடுத்துட்டு போய் அஞ்சனை இருக்கிற இடத்துல போட்டுடுது. சிவபெருமான் வாயுதேவன் கிட்ட சொல்லி அந்த இனிப்பை அஞ்சனையோட கையில கொடுத்து சாப்பிட சொல்லுன்னு கட்டளை விதிக்கிறாரு. வாயுதேவனும் அப்படியே செய்யறாரு. அஞ்சனை சாப்பிட்டதும் சிவனோட அவதாரமா ஹனுமான் பிறக்கிறாரு. ஹனுமான் பிறந்த இடம் கிஷ்கிந்தைன்னு சொல்வாங்க. அந்த இடம் இப்போ கர்நாடகா ஹம்பியில இருக்க அஞ்சனேரி மலை. கேசரியோட உருமாறக்கூடிய சக்தியும் வாயுதேவனோட பறக்கக்கூடிய சக்தியும் ஹனுமானுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு நாள் ஹனுமானுக்கு அதிகமான பசி எடுத்திருக்கு. அப்போ வானத்துல இருக்க சூரிய தேவனை பார்த்து தூரத்துல ஒரு பெரிய பழம் இருக்கும்னு நினைச்சு அதை சாப்பிட்டா நமக்கு பசி அடங்கிடும்னு பறந்து போய் சூரியனை சாப்பிட போறாரு. அப்போ இந்திரதேவன் வழி மறைச்சு தன்னோட சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தினால ஹனுமானோட தாடையில அடிச்சதும் தாடை கிழிஞ்சு வாயுபுத்திரன் இறந்து போயிடுவாரு. தன்னோட மகன் இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் வாயுதேவன் காற்றை தடை செஞ்சிடுவாரு. காற்று இல்லாததால எல்லா உயிர்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அப்போ சிவபெருமான் ஹனுமானுக்கு திரும்ப உயிர் கொடுத்து இந்திரனின் வஜ்ராயுதத்தை விட சக்தி வாய்ந்தவனா இருப்பேங்கிற வரத்தை கொடுக்கிறாரு. நெருப்புனால ஹனுமானுக்கு எந்த தீங்கும் நேராதுன்னு அக்னி தேவன் ஆசி வழங்குறாரு. நீர்னால எந்த ஆபத்தும் நேராதுன்னு வருண பகவான் ஆசி வழங்குறாரு. பிரம்மதேவன் ஹனுமானால நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துக்கு போக முடியும்னு வரம் கொடுக்கிறாரு. விஷ்ணு பகவான் ஹனுமானுக்கு தன்னோட சக்தி வாய்ந்த கடாயுதத்தை கொடுத்திருக்காரு. இந்த சக்திகள்னால பலசாலியாகவும் தனித்துவ திறமைகள் கொண்டவராகவும் இருந்திருக்காரு ஹனுமான். சூரியதேவன் ஹனுமான ஒரு சீடனா ஏத்துக்கிட்டு எல்லா வித்தைகளையும் சொல்லிக் கொடுக்கிறாரு. ஆனா குறிப்பிட்ட விஷயத்த திருமணமாகி இருந்தா மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஹனுமான் வேற பிரம்மச்சாரியா இருக்காரேன்னு தன்னோட சூரிய கதிர்கள்னால ஒரு பிரம்மச்சாரினி கன்னிகையை படைக்கிறாரு சூரியதேவன். தன்னோட சீடன் ஹனுமான கூப்பிட்டு எனக்கு குரு தட்சணையா நீ ஒண்ணு செய்யணும், செய்வியான்னு கேக்குறாரு. ஹனுமான் என்ன குருதேவா வேணும், நான் தரேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. உனக்கு எல்லா ஞானத்தையும் சொல்லிக் கொடுக்க எனக்கு விருப்பம்தான், ஆனா அதுக்கு நீ திருமணமானவனா இருக்கணும், அப்பதான் என்னால சொல்லிக் கொடுக்க முடியும்னு சொல்றாரு. நீ சிவபெருமானின் அவதாரம், வாயுதேவனின் புத்திரன், என்னோட வெப்பத்தையே தாங்கக்கூடிய சக்தி நீ மட்டும்தான். அதனால என்னோட கதிரினால உருவான எனது மகள் சுவர்ச்சலாவைய நீ திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றாரு. வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடிப்பவன் என்னால எப்படி முடியும்னு கேக்குறாரு. என்னோட மகளும் ஜென்ம பிரம்மச்சாரினி, அவளை நீ திருமணம் செஞ்சுக்கிறதால உனது விரதம் வீணாகாது. திருமணமானதும் ரெண்டு பேருமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பீங்கன்னு சொல்றாரு. குருவோட சொல்ல தட்டாம அவரோட மகளை திருமணம் செஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் சூரிய தேவனும் எல்லா ஞானத்தையும் போதிக்கிறாரு. வால்மீகியோட ராமாயணத்துல மயில் ராவணன் சாப்டர் ஸ்டோரி படிச்சிருந்தா ஹனுமானுக்கு மனைவியும் ஒரு மகனும் இருக்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதோட நம்ம இந்தியால சென்னை செங்கல்பட்டுலையும் தெலுங்கானா கம்மம் மாவட்டம் இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் ஹனுமான் அவரோட மனைவி சுவர்ச்சலையோட ஜோடியா காட்சி கொடுக்கறாங்க. திருமணம் ஆகாதவங்க அந்த கோவிலுக்கு போனா சீக்கிரம் திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தா இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும்னு ரொம்ப நம்பப்படுது.
அதுவும் இந்தியாலேயே இந்த 2 பிளேஸ்ல மட்டும்தான் இருக்கு. மத்த இடத்துல ஹனுமானுக்கு தனி சன்னதியும் ராமர் கூட இருக்கிற மாதிரியும் தான் இருக்கும். வேற ஊர்லயும் ஹனுமான் இப்படி அவரோட மனைவியோட இருக்காரான்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஹனுமானோட மகன் பத்தி 2 விதமான ஸ்டோரி டிஃப்ரெண்டா சொல்றாங்க. ஆனா அவருக்கு ஒரு மகன் இருந்தது மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது. முதல் ஸ்டோரியில சீதா தேவியை பார்க்க ஸ்ரீலங்கைக்கு போன ஹனுமான இந்திரஜித்தால கைது செஞ்சு அவர் வால்ல நெருப்பை பத்த வச்சு விட்டுருவாங்க. அந்த நெருப்பை இலங்கை ஃபுல்லா தீக்கி இரையாக்கிறது. ஒரு கடல்ல போய் நெருப்பை அணைக்கிறாரு. அப்போ ஒரு முதலை வடிவத்துல இருந்த தேவ கன்னி மேல ஹனுமானோட வியர்வை பட்டதால அவ கர்ப்பம் அடைஞ்சு ஒரு மகனை பெற்றெடுத்தாள்னு சொல்றாங்க. இன்னொரு ஸ்டோரியில இந்திரஜித்தால தாக்கப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்த லக்ஷ்மணனை காப்பாத்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்திருக்காரு ஹனுமான். அப்போ ஒரு தேவகன்னி மீன் வடிவத்துல கடல்ல விளையாடிட்டு இருந்திருக்காங்க. ஹனுமானோட வியர்வை பட்டு அவ கர்ப்பம் அடைஞ்சி ஒரு மகனை பெற்றெடுத்தாள்னு சொல்றாங்க. ஆனா ஹனுமானுக்கு அப்படி ஒரு மனைவியும் மகனும் இருந்ததே தெரியாதான். ராவணனோட ஒரு சகோதரன் மயில் ராவணன் விபீஷ்ணர் போல வேஷம் போட்டுக்கிட்டு ஹனுமானோட காவலையும் மீறி ராமரையும் லக்ஷ்மணனையும் கடத்திட்டு பாதாள சிறையில அடைச்சு வைக்கிறாரு. இந்த விஷயம் ஹனுமானுக்கு தெரிய வந்ததும் உடனே அவங்கள காப்பாத்த பாதாள லோகத்துக்கு போறாரு. அப்போ மகரத்வஜன்கிற வீரன் ஹனுமான வழிமறிக்கிறான். ரெண்டு பேரும் கடுமையா சண்டை போடுறாங்க. ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான பவர் இருக்கு. வெற்றி தோல்வின்னு முடிவு செய்ய முடியல. ஹனுமான் ஆச்சரியத்தோட அந்த இளைஞன் கிட்ட நீ யாருங்கிற விவரத்தை கேட்கிறாரு. அப்ப அங்க வந்த மகரத்வஜனோட அம்மா, நான் தான் உங்க மனைவி, இவன் நமக்கு பிறந்த பையங்கிற விவரத்தை சொல்றாங்க. எங்க ரெண்டு பேரையும் மயில் ராவணன் கடத்திட்டு வந்து சிறை பிடிச்சிருக்கான், எங்களை காப்பாத்துங்கன்னு கேக்குறாங்க. ஹனுமான் தன்னோட மகன் மகரத்வஜன் உதவியோட மயில் ராவணனை தோக்கடிச்சு அவரை கொன்னு இருக்காரு. அவ்வளோ சக்தி வாய்ந்த மயில் ராவணனை எப்படி கொன்னார்னு இப்ப பார்க்கலாம். ராவணன் மாதிரியே அவரோட தம்பி மயில் ராவணனோட உயிரும் ஒரு பெட்டிக்குள்ள 5 வண்டு வடிவத்துல பிரிச்சு வச்சிருந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ஹனுமான் பஞ்சமுக ஆஞ்சநேயர் உருவம் எடுத்து ஒரே நேரத்துல அந்த 5 வண்டையும் கொன்னதும் மயில் ராவணனோட உயிர் பிரிஞ்சிருக்கு. பஞ்சமுக ஆஞ்சநேயர் உருவம் எடுத்ததுக்கு இதான் காரணம். அப்போ ஹனுமான் தன்னோட உருவத்தோட வராக அவதாரமான பன்றியோட தலையையும், கருடனோட முகம், ஹயக்ரீவ அவதாரத்தோட குதிரை முகம், நரசிம்மர் அவதாரத்தோட சிங்க முகம்னு 5 முகம் எடுத்திருக்காரு. அப்புறம் ராமர் லக்ஷ்மணனை காப்பாத்தி ராமர் பர்மிஷனோட தன்னோட மகன் மகரத்வஜனை பாதாள லோகத்துக்கு அரசனா அறிவிச்சிருக்காரு. இந்தியால உஜ்ஜயினி மாவட்டத்துல ஹனுமானும் அவரோட மகனும் ஒன்னா இருக்கிற சிலை இருக்கு. இந்த விஷயத்த நீங்க வால்மீகி ராமாயணத்துல மயில் ராவணன் சாப்டர் ஸ்டோரி படிச்சா ஹனுமானுக்கு மகன் இருந்தது தெரிஞ்சுக்கலாம். டிவி சீரியல்ஸ்லயும் காமிச்சிருப்பாங்க. ஹனுமான் சிலைக்கு ஃபுல்லா ஏன் செந்தூரம் பூசுறாங்க, வெற்றிலை மாலை, வடை மாலை, துளசி மாலைன்னு ஏன் சாத்துறாங்கன்னு சின்ன சின்ன ஸ்டோரி மூலமா இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஹனுமான் சீதைய ஸ்ரீலங்கையில பார்த்து ராமர் கொடுத்த கணையாளியை காமிச்சதும் சந்தோஷத்துல சீதாதேவி பக்கத்துல இருந்த வெத்தலை கொடியிலேருந்து வெத்தலைய பறிச்சு ஹனுமான் மேல வீசி ஆசீர்வாதம் செஞ்சாங்களாம். அதனால ஹனுமானுக்கு எல்லாரும் வெத்தலை மாலை கட்டி போடுறாங்க. அப்புறம் யுத்தம் நடந்துட்டு இருக்கும் போது ஹனுமான் எதிரிகளை அசால்ட்டா வடை மாதிரி கையால தட்டி துவம்சம் செஞ்சிருக்காரு.
அதனாலதான் கொழுப்பு அதிகம் இருக்கிற உளுந்து மட்டும் பயன்படுத்தி வடை செஞ்சு ஹனுமானுக்கு மாலையா போடுறாங்க. ஒரு முறை சீதாதேவி சமைச்சு ஹனுமானுக்கு சாப்பாடு பரிமாறி இருக்காங்க. எவ்வளோ சாப்பிட்டும் ஹனுமானுக்கு பசி அடங்கவே இல்லையா. அப்போ ராமர் ஒரு துளசி எடுத்து கொடுத்து இதை பரிமாறுன்னு சொன்னாராம். சீதையும் அப்படியே செஞ்சதும் உடனே பசி அடங்கிடும். அதனாலதான் ஹனுமானுக்கு துளசி மாலை போடுறாங்க. ஒரு முறை சீதாதேவி நெத்தியில செந்தூரம் வைக்கிறத பார்த்த ஹனுமான் ஏன் செந்தூரத்தை நெத்தியில வைக்கிறீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு சீதாதேவி செந்தூரம் வச்சுக்கிட்டா என்னுடைய கணவர் ராமர் நீண்ட நாள் உயிரோட இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே தன்னோட பகவான் ரொம்ப வருஷம் உயிரோட இருக்கணும்னு சொல்லி செந்தூரத்தை எடுத்து தன்னோட உடம்பு ஃபுல்லா பூசிக்கிட்டாராம். அதனாலதான் ஹனுமானோட சிலை ஃபுல்லா செந்தூரம் பூசி இருப்பாங்க. அப்புறம் எதனால இப்படி பாசக்கார ஹனுமான ராமர் கொலை பண்ண போனார்னு பார்க்கலாம். ஒரு வாட்டி அயோத்தி அரசவையில எல்லா முனிவர்களும் அந்தணர்களுக்கும் மரியாதை செலுத்தி கௌரவிச்சுட்டு இருந்திருக்காங்க. அங்க வந்த நாரதர் ஹனுமானோட பக்தியை சோதிக்க நினைச்சு, ஆஞ்சநேயா நீயும் எல்லா முனிவர்கள்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, ஆனா விஸ்வாமித்திரர்கிட்ட மட்டும் வாங்காத, ஏன்னா அவர் அரசனா இருந்து முனிவரா ஆனவர், முழுமையான முனிவர் கிடையாது, அதனால அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காதன்னு நாரதர் ஹனுமான் கிட்ட சொல்றாரு. ஹனுமானும் எல்லாரோட காலையும் தொட்டு வணங்குறாரு. ஆனா விஸ்வாமித்திரரோட காலில் மட்டும் விழல. விஸ்வாமித்திரரும் பெருசா எடுத்துக்கல. பிளான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு நாரதர் விஸ்வாமித்திரர் கிட்ட போய், இந்த வானரத்துக்கு திமிர பாத்தீங்களா, எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களை அவமானம் செஞ்சுட்டு போகுதுன்னு சொல்றாரு.
இதை கேட்டதும் கோபப்பட்ட விஸ்வாமித்திரர் தன்னோட சீடன் ராமனை கூப்பிட்டு உடனே இந்த வானரத்தை கொல்லுன்னு கட்டளை விதிக்கிறாரு. குருவோட சொல்ல தட்ட முடியாம ராமர் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி தாக்குறாரு. ஹனுமான் ராமஜெயத்தையே சொல்லிட்டு இருக்காரு. அந்த பிரம்மாஸ்திரம் ஹனுமான ஒன்னும் செய்யலையாம். ஹனுமானோட பக்திய பார்த்து மெய் சிலிர்த்து போறாங்க எல்லாரும். நாரதர் நடந்த தப்புக்கு நான் தான் காரணம்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. ராமர் ஹனுமானுக்கு சிரஞ்சீவியா இருக்க ஆசீர்வாதம் வழங்குறாரு.
ஆனா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ராமர் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தினப்போ ஹனுமானுக்கு ஒன்னும் ஆகல. ஆனா ராவணனோட மகன் மேகநாதன் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி தான் ஹனுமானை கட்டி போட்டு ராவணன் முன்னாடி நிப்பாட்டினார்னு படிச்சிருக்கோம். இதுல எது உண்மைன்னு நல்லா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களால மத்தவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ராமர் எல்லாருக்கும் பரிசு பொருள் கொடுத்து சந்தோஷப்படுத்தி இருக்காரு. ஹனுமானுக்கு எதுவுமே கொடுக்கலையா. சீதாதேவி ராமர் கிட்ட வந்து ஹனுமானுக்கு ஏதாச்சும் பரிசு கொடுங்கன்னு சொன்னதும் தன்னோட கழுத்துல இருந்த விலையுயர்ந்த ரத்தின மாலையை கழட்டி கொடுத்திருக்காரு. அப்பாவியான ஹனுமான் அந்த மாலையை வாங்கி ரத்தினங்களை பிரிச்சு அதுல ராமர் சீதை முகம் தெரியுதான்னு பார்த்திருக்காரு. எல்லாரும் ஹனுமானை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஒரு குரங்குக்கு இதோட மதிப்பு எங்க தெரிய போகுதுன்னு அதான் இப்படி செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால தன்னோட அன்பை உணர்த்துற விதமா தன்னோட நெஞ்சு பிளந்து காமிக்கிறாரு ஹனுமான். அதுல ராமரும் சீதையும் தெரிஞ்சிருக்காங்க. ஹனுமான் ராமர் சீதை மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு எல்லாரும் வாயடிச்சு போய் நின்னு இருக்காங்க.
ஹனுமான் ராமாயணத்துல முக்கிய கதாபாத்திரமா இருந்து ராமருக்கு உதவி செஞ்ச மாதிரி
மகாபாரதத்துல பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் உதவி செஞ்சிருக்காரு. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன உபதேசத்தை ஹனுமான் கொடியில இருந்து கேட்டிருக்காரு. சனீஸ்வரனை ராவணன் சிறை பிடிச்சு வச்சிருக்கும் போது ஹனுமான் தான் சனீஸ்வரனை காப்பாத்தி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த நன்றி கடனாதான் ஹனுமானோட பக்தர்களுக்கு சனீஸ்வரன் எந்த தீங்கும் செய்ய மாட்டார்னு சொல்றாங்க. ஹனுமான் நினைச்ச உருவம் எடுக்கக்கூடியவர். அவர் 7 சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர்னு நமக்கு தெரியும். அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறதா ஹனுமான் பக்தர்கள் நிறைய பேரு பார்த்திருக்காங்க. உலகத்துல நிறைய இடத்துல ஹனுமானோட பெரிய கால் தடம் இன்னும் இருக்கு.
ஹனுமான் சிவபெருமானின் அவதாரம்னு சொல்றாங்களே, உண்மையா இல்லையான்னு பல பேருக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கும். ஏன்னா பரம்பொருளான சிவபெருமான் எப்படி தன்னை போல உள்ள மற்றொரு கடவுளுக்கு சேவகம் செய்யறாரு, அவர் காலில் அடிபணிஞ்சு இருப்பார்னு சந்தேகம் வரும். சரி, ஹனுமான் சிவனோட அவதாரமாவே இருக்கட்டும், அவர் ஏன் லக்ஷ்மணன் மாதிரி ஒரு மனிதரா பிறந்து சேவை செஞ்சிருக்கலாமே, ஏன் ஒரு குரங்கா பிறக்கணும்? இப்படி உங்க பல கேள்விகளுக்கும் இந்த ஒரே வீடியோல பதில் இருக்கு. சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. ராமாயணத்துல விஷ்ணு ராமராகவும் லக்ஷ்மி சீதா தேவியாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக அவதாரம் எடுத்து பல லீலைகளை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்படி எல்லாரும் பங்கு பெற்ற ராமாயணத்துல தன்னோட பங்களிப்பும் இருக்கணும்னு சிவபெருமானுக்கும் ஆசை வந்திருக்கு. அதோட சிவபெருமானுக்கு பெருமாளுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் முன்னாடியிலேருந்தே இருந்திருக்கு. அவரோட ஆசை ராமாயணத்துல ஹனுமானா பிறந்து ராமருக்கு சேவை செஞ்சிருக்காரு. பரம்பொருளான சிவபெருமான் எப்படி இன்னொரு கடவுளுக்கு போய் சேவை செய்யறாருன்னு எல்லாருக்கும் சந்தேகம் வரும். அதுக்கு நம்ம புராணங்கள்ல நிறைய கதைகள் சொல்லப்படுது. ஒவ்வொன்றா இப்ப தெரிஞ்சுக்கலாம். பாற்கடலில் அமுதம் கிடையும் போது மந்தார மலைக்கு கயிறா வாசுகி பாம்பை இறுக்கி பிடிச்சதால வலி தாங்க முடியாத வாசுகி தன்னோட ஆழகால விஷத்தை பாற்கடல்ல கக்கிடும். உலக நன்மைக்காக சிவபெருமானே திருநீலகண்டனா அந்த விஷத்தை பருகுவாரு. தேவர்களுக்கு விஸ்வரூபம் எடுத்து காட்சி கொடுத்த நேரத்தில் விஷ்ணு பகவான் மந்தார மலைக்கு அடியில் கூர்மமா ஆமை அவதாரத்தில் இருந்திருக்காரு. சிவனோட விஸ்வரூப அவதாரத்தை தரிசிக்க முடியாததால சிவனோட பாதங்களை தொட்டு வணங்கியிருக்காரு. விஷ்ணுவோட கரங்கள் தன்னோட பாதத்துல பட்டதும் சிவபெருமான் தன்னோட விஸ்வரூபத்துல இருந்து சாதாரண உருவத்துக்கு மாறி விஷ்ணு கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் இப்ப தெய்வீக அவதாரத்துல இருக்கோம், அப்படி இருக்கிறப்போ உங்க கரங்கள் என்னோட பாதத்துல பற்றுக்கே, இதுக்கு நான் ஏதாச்சும் பரிகாரம் செய்யணும்னு சிவன் கேட்டிருக்காரு. சிவனோட கோரிக்கையை நிறைவேற்ற விஷ்ணு திரேதாயுகத்தில் எனக்கு பலம் பொருந்திய ஒரு அசகாய வீரனா எதிரிகளை வெல்ல எனக்கு உறுதுணையா இருங்கன்னு சொல்லியிருக்காரு. சிவனும் அதுபடி உங்க ராமர் அவதாரத்துல நான் உங்க சேவகனா பிறந்து உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன், உங்க பாதத்தை தொட்டு வணங்குவேன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் விஷ்ணுவோட ராமர் அவதாரத்துல சிவபெருமான் ஹனுமானா பிறந்து ராமபிரானோட காலை தொட்டு சேவகம் செஞ்சதா சொல்லப்படுது. அதோட சிவபெருமான் ஏன் ஒரு மனிதரா பிறக்காம ஒரு குரங்கா பிறந்தாருன்னு கேட்டீங்கன்னா,
ஒரு முறை கைலாயத்துல ஆழ்ந்த தியானத்துல இருந்த சிவபெருமான் ராமநாமத்தை சொல்லி பாராயணம் செஞ்சிருக்காரு. இதை கேட்ட பார்வதி தேவிக்கு ஒரே ஆச்சரியம். தியானத்துல இருந்து எழுந்த சிவன் கிட்ட மும்மூர்த்திகள்ல தங்களே முதன்மையானவரா இருக்கும்போது எப்படி நீங்க ராமநாமத்தை பாராயணம் செய்யறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ சிவபெருமான், உன் அண்ணனாகிய விஷ்ணுவோட அவதாரங்கள்லேயே எனக்கு மிகவும் பிடித்தது இந்த ராம அவதாரம் தான். அந்த அவதாரத்தோட நாமம் தான் இனி வரப்போகும் காலத்தில் உலகம் தர்ம வழியில் நடக்கவும் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உன் அண்ணனான விஷ்ணு பகவான் பூமியில் ராமர் என்ற பெயரோடு பிறந்து பல அதிசயங்களை நிகழ்த்த இருக்காரு. அது மட்டும் இல்லாம நானே என்னுடைய 11வது ருத்ர அவதாரமாக பூமியில் பிறக்க போறேன்னு சொல்றாரு சிவபெருமான். என்ன அவதாரம் எடுக்க போறீங்கன்னு பார்வதி கேட்டபோது சிவன் ஆழ்ந்து தியானித்து ஒரு குரங்கா பிறக்க போறேன்னு சொல்றாரு. பார்வதிக்கு கோபம் வந்திருக்கு. விஷ்ணுவோட மனித அவதாரத்திற்கு உதவி செய்ய நீங்களும் மனிதரா பிறக்கலாமே, ஏன் குரங்கா அவதாரம் எடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. எஜமானை விட சேவகன் ஒரு படி கீழே தான் இருக்கணும். மனிதரா பிறந்தா அகங்காரம் பொறாமை உண்டாகும். அதனால குரங்கா பிறந்து ராமருக்கு சேவகம் செய்ய போறேன்னு சொல்றாரு. என்னால உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு பார்வதி தேவி சொல்றாங்க. என்னோட சிறு பகுதி மட்டும்தான் பூமியில் குரங்கா பிறக்க போகுது, மத்தபடி நான் இங்கதான் இருப்பேன்னு சிவன் சொல்லியிருக்காரு. அப்படியும் சமாதானம் அடையல. நானும் உங்களுக்கு துணையா குரங்குக்கு வாளா உங்க கூட ஒன்னா பிறக்கணும்னு வேண்டுனதும் சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லியிருக்காரு சிவன். அதனாலதான் ஹனுமானோட வால் ரொம்ப அழகாகவும் அதிக பலமும் கொண்டதா இருந்திருக்கு. அதோட ஹனுமான் வால்ல நவ கிரகங்களும் அடங்கும். அந்த அளவுக்கு ஹனுமானோட வால் சக்தி பெற்றது. கடைசியா ராவணன் உங்க தீவிர பக்தனாச்சே, உங்க பக்தனை அழிக்க நீங்களே துணை போகலாமான்னு கேட்டதுக்கு சிவபெருமான் முன்னொரு முறை ராவணன் நந்தியோட உருவத்தை பார்த்து கேலி செஞ்சு குரங்கு மாதிரி இருக்கேன்னு கிண்டல் செஞ்சாரு. அப்போ நந்தி எந்த குரங்க சாதாரணமா நினைச்சு பழிச்சியோ அந்த குரங்காலேயே உன்னுடைய ராஜ்யம் அழியும்னு சாபம் கொடுத்திருக்காரு. அந்த சாபம் பலிக்கவும் ராமனுக்கு சேவகனா இருக்கவும் நான் குரங்காதான் அவதாரம் எடுக்க போறேன்னு சிவன் சொல்லியிருக்கார். அது சிவபெருமானும் விஷ்ணு பகவானும் இணைந்து பல அற்புதங்களை ஒன்னா நிகழ்த்தி இருக்காங்க. நரசிம்ம அவதாரத்துல விஷ்ணுவோட கோபத்தை தணிக்க சிவபெருமான் சரப அவதாரம் எடுத்து கோபத்தை தணிப்பாரு. ராம அவதாரத்துல சிவபக்தரான ராவணனை கொன்னதால பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சதும் சிவனை வழிபட்டு தோஷத்தை நிவர்த்தி செய்வாரு ராமபிரான். வைஷ்ணவர்களின் புராணப்படி கருடன் விஷ்ணுவோட பெரிய திருவடினும் ஹனுமான சிறிய திருவடினும் சொல்வாங்க. அனைத்து விஷ்ணு கோவில்களையும் ஹனுமான் கண்டிப்பா இருப்பாரு. அதோட கருடனை விட ஹனுமானுக்கு தனி சந்நிதிகளும் தனி கோவில்களும் அதிகமாவே இருக்கும். அப்புறம் ஹனுமான் ராமர் கிட்ட பெற்ற வரத்தினால் சிரஞ்சீவியா இன்னும் வாழ்ந்து நம்ம பிரச்சனைகளை உடனுக்குடன் சரி பண்ணிட்டு வராரு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹனுமான் சிவனோட அவதாரம்னு நீங்க நம்புறீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏன் ஹனுமானை பிடிக்கும்? உங்க வீட்டில் எப்படி ஹனுமான் ஜெயந்தி கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.